ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, ஏமாற்றிவிட்டான் ஏமாற்றிவிட்டான் என்று இன்று புலம்புகிறாயே, உனக்கு நீ வாழ்ந்த காலங்களில் ஒரு முறை கூடவா உனக்கு தெரியவில்லை அவன் ஏமாற்றுகிறான் என்று? ஏன் புரிந்து கொள்ளவில்லையா? அல்லது கண்மூடித்தனமாக இருந்தாயா? எதுவுமே எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் உனக்கு பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன், சுதாரித்துக்கொள், கவனமாக இரு, இறைவன் உன்னை ஆசீர்வதிப்பான், இப்படி பல விதமாக உனக்கு உணர்த்தியிருக்கிறேன். நீ புரிந்து கொண்டதாக எனக்கு தெரியவில்லை. நிச்சயமாக ஒருவனை கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது. ஏனென்றால் உன்னுடைய நம்பிக்கையானது வீண் போனால் அதற்கு பெயர் ஏமாற்றம் என்றுதானே அர்த்தம். உனக்கு பலமுறை தெரிந்தது, ஆனால் பரவாயில்லை பரவாயில்லை என்று விட்டுவிட்டாய். அந்த பரவாயில்லை என்ற வார்த்தை இன்று உன் வாழ்க்கையை எப்படியெல்லாம் ஆக்கிவிட்டது. எனக்கு இன்று உனக்கு உதவி செய்யவும் யாருமில்லை, இன்று கை கொடுக்கவும் யாருமில்லை. அன்று சொன்னவர்களை எல்லாம் உதாசீனப்படுத்தினாய். அன்று போகாதே என்றவர்கள் முன்னால் போய் போய் காட்டினாய். இப்படி பலவிதமான அலட்சியத்தால் உன் வாழ்க்கை சீரழிந்து விட்டது. உன்னுடைய அலட்சியம் உன்னை தூக்கி நிறுத்தி இருந்தால் சந்தோஷப்பட்டிருப்பேன் இந்த வாராகி. ஏனென்றால் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தவளில் வாராகியும் ஒருத்திதான். அதனால் நீ இன்று செய்த வினைகள், இன்று செய்த விளையாட்டான விஷயங்கள் இன்று இந்த நிலையில் கொண்டு வந்து உன்னை விட்டுவிட்டது. நன்றாக புரிந்து கொள். விளையா வாழ்க்கை என்பது விளையாட்டல்ல. வாழ்க்கை என்பது வாழ்ந்து காட்ட வேண்டிய ஒரு விஷயம். அனைவர் முன்னும் முன்னும் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டிய ஒரு விஷயம். யாரிடமும் தலை குனிந்து போனால் எதற்காக போக வேண்டும் என்றால் அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் பொழுதுதான் தலை குனிந்து போக வேண்டும். மற்ற விஷயத்தில் நாம் அவர்களுக்கு முன்னால் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். ஏனென்றால் பொருளாதாரத்திலும் ஒரு தன்னம்பிக்கையிலும் தைரியத்திலும் நாம் தலை நிமிர்ந்துதான் நிற்க வேண்டும். அவர்களுக்கு முன்னால் குனிய வேண்டிய அவசியமில்லை. மரியாதை என்று வரும்பொழுது குனிந்தால் போதும். அதையெல்லாம் உனக்கு பல முறை நான் சொல்லி இருக்கிறேன். ஆனால் நீ காதில் கேட்கவில்லை. உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இன்று உனக்கு எந்த உதவியும் இல்லாமல் நிராகதியாக நிற்கிறாய். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அதை நான் செய்வேன். உனக்கு இந்த வாராகி என்ன உதவி செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாயோ அதை அனைத்தையும் நான் செய்வேன். உன்னை இப்படியே விட்டுவிட்டு போய்விட மாட்டேன். அனைவரும் போனாலும் இந்த வாராகி உன்னை காப்பாற்றுவேன். கவலைப்படாதே. அறியாமல் செய்ததாக நான் நினைத்து கொண்டு அனைத்தையும் உனக்கு தருவேன். நீ அறியாமல் யதார்த்தமாக நடந்த இந்த சில விஷயங்களால் உனக்கு இந்த நிலை வந்துவிட்டது. அதை உனன் உன்னுடன் இருப்பவர்கள் யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் நீ திமிராக பேசிய அந்த வார்த்தைகள் தான் அவர்களுக்கு மனதில் வரும். அதை விட்டுவிட்டு அவர்கள் உதவி செய்ய வருவதும் இல்லை என்றால் உதவி செய்த பிறகு அப்படி அனுபவிக்கட்டும் என்றும் பேசிக்கொள்வார்கள்.
கேலி செய்வார்கள், கிண்டல் செய்வார்கள். நீ தலை நிமிர்ந்து வரும் பொழுது நீ பின்பு நடந்தவைகளை சொல்லி காட்டுவார்கள். அவர்கள் என்ன உதவி செய்தார்களோ அதையெல்லாம் இளக்காரமாக சொல்லி காட்டுவார்கள். உன்னை பார்த்து ஏளனமாக சிரிப்பார்கள். அதையெல்லாம் நீ மனதில் வைத்து கொண்டு கவலைப்படுகிறாய். கவலைப்படாதே அம்மா, உனக்காக நான் இருக்கிறேன். இந்த வாராகி இருக்கிறேன். உன்னை கைவிட மாட்டேன். உன்னை நான் கேலி செய்ய மாட்டேன். எந்த உதவி செய்தாலும் உனக்கு சொல்லி காட்ட மாட்டேன். யாரிடமும் போய் நான் என் குழந்தைக்கு இப்படி செய்தேன் என்று யாரிடமும் சொல்லி காட்டி கொண்டிருக்க மாட்டேன். ஏனென்றால் காப்பாற்ற வேண்டியவள் நான். உன்னை கை கொடுத்து அரவணைத்து கொள்ள வேண்டியவள் நான். உனக்கு அனைத்துமாய் இருந்து நான் செய்கிறேன் உதவி. நீ கவலையே படாதே, உனக்காக நான் இருக்கிறேன். ஏன் பிறகு தேவையில்லாமல் உன்னுடைய வாழ்க்கையை நீ இப்படி சிதைத்து கொண்டிருக்கிறாய்? ஏதோ நடந்தது நடந்துவிட்டது, அதிலிருந்து வெளியில் வா. உனக்காக காலம் காத்திருக்கிறது. நீ இன்று தேவையில்லாத முடிவை எடுத்தால் நாளை நல்ல நேரமாக அமையும் பொழுது அதை நீ அனுபவிக்க வேண்டும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நல்ல நேரம் வரும். அந்த நல்ல நேரத்தில் நீ நல்ல விஷயங்களை அனுபவிப்பாய், சந்தோஷமாக இருப்பாய். கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை உன் வாழ்க்கையில். இன்று நிலை மாறும். இந்த நிலையானது நிரந்தரம் கிடையாது. உனக்கு நிரந்தரமான வாழ்க்கை என்பது சந்தோஷம்தான். இது நீ இன்று சுதாரித்து கொள் கொண்டாயானால், நீ இந்த விஷயத்திலிருந்து சுதாரித்து கொண்டாயானால் உனக்கு நல்லதே நடக்கும். ஏனென்றால் இந்த விஷயத்தை அப்படியே மனதில் நினைத்து கொண்டு ஒரு இடத்தில் அமர்ந்து விடாதே. தைரியமும் தன்னம்பிக்கையும் வளர்த்து கொண்டு எழுந்திரு. உனக்கான காலம் காத்திருக்கிறது. அப்பொழுது பார், உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். உன்னுடைய பொருளாதாரத்தை நீயே எடுத்துக்கொள்ள முயற்சிப்பாய். நல்ல விஷயங்கள் உன்னை நல்லவர்கள் நாடி வருவார்கள். உனக்கான தேவைகளையும் உதவிகளையும் செய்வார்கள். இந்த வாராகி அவர்களை நாடி வரவழைத்து உனக்கு அனைத்தையும் செய்ய வைப்பேன். மனித ரூபத்தில் வந்து உனக்கு அனைத்தையும் கை கொடுப்பேன். நீ கவலைப்படாதே, உன் வாழ்க்கை நல்ல முறையில் அமையும். ஏதோ தெரியாமல் செய்த குற்றத்திற்காக உன்னை இந்த வாராகி என்றுமே தந்தி தண்டித்து விட மாட்டேன். உனக்கு நல்லது செய்வ செய்வேன், என்றுமே நல்லது செய்வேன். நீ கவலைப்படாதே, உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். நீ நினைக்கும் காரியம் கைகூடும். நீ எந்த சூழ்நிலையிலும் மனதை விட்டு விடாதே, தைரியத்தை இழந்து விடாதே. நாம் ஏமாற்றப்பட்டு விட்டோமோ, நாம் நம்பியவர் துரோகம் செய்து விட்டாரோ, நம்மை பெற்றவர்கள் கை கொடுக்கவில்லையே, நம் உறவினர்கள் அனைவரும் உதாசீனப்படுத்தி விட்டார்களே, நமக்கு இப்பொழுது நாம் என்ன செய்வது, தனிமை நம்மை வாட்டுகிறதே, தனிமையில் நாம் என்ன செய்வோம், எந்த பாதுகாப்பு நமக்கு இருக்கிறது, சுற்றி பார்த்தால் பாதுகாப்பே இல்லாதது போல் தனித்து விடப்பட்டது போல் நாம் இருக்கிறோமே, இப்படியெல்லாம் உன் மனது போய்க்கொண்டே இருக்கிறது, எங்கேயோ போய்க்கொண்டிருக்கிறது, இடமே தெரியாமல் அது பாட்டுக்க நடந்து கொண்டே இருக்கிறது. கவலைப்படாதே. உன் மனதை கட்டுக்குள் வைத்துக்கொள். உனக்கு நான் இருக்கிறேன். மனதை மட்டும் என்றும் விட்டு விடாதே. மனதானது போய்க்கொண்டே இருந்தாலும் உன்னுடைய வலிமையால் அதை தடுத்து நிறுத்தி உனக்கு யாருமே இல்லை என்றாலும் தைரியம் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். எந்த இடத்திலும் பிறகு ஏமாறாமல் பார்த்துக்கொள். எந்த இடத்திலும் சிரித்து கொண்டு வாழ்க்கையை சிதைத்து கொள்ளாதே. உனக்கு புத்தியை மட்டும் நன்றாக சீரமைத்துக்கொள். அது உனக்கு உதவி செய்யும். யோசனை மேல் யோசனையாக வை. அதில் நல்ல யோசனையாக எடுத்துக்கொள். உனக்கு நல்லதே நடக்கும் என்று நான் சொல்கிறேன், நீ கேள். உன் வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு இந்த வாராகி நிச்சயம் உதவி செய்வேன். உனக்கு நல்லதுதான் நடக்கும். இப்பொழுது நடப்பதை நினைத்து ஏதாவது தவறாக முடிவெடுத்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கை நல்ல முறையில் இருக்க அதை வாழ வேண்டிய காலங்களும் அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் நீ நிம்மதியாக வாழும் நாட்கள் உன் வாழ்க்கையில் உண்டு. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி வரும் வாழ்க்கை உனக்கு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அந்த வாழ்க்கை இந்த வாராகி உனக்கு படிப்படியாக அமைத்து கொடுப்பேன். அவசரப்படாதே. எந்த வா எந்த ஒரு செயலானதும் சுலோ மெதுவாக நடக்கும் பொழுது அது நடக்காமல் போய்விடுமோ என்று சில பேர் தேவையில்லாத பதட்டத்திலேயே இருக்கிறார்கள். அப்படியெல்லாம் நீ இருந்து விடாதே. உனக்கு நல்ல முறையில் நடக்கும். இந்த பதட்டம் எதுவுமே வேண்டாம். உனக்கு இந்த வாராகி இருக்கிறேன். உனக்கு பயமோ நம்பிக்கையோ இழக்கும் பொழுது வாராகி தாயே எனக்கு கை கொடம்மா என்று சொல்லிப்பார். நான் அந்த இடத்தில் வந்து நிற்பேன். என் குழந்தை என்னை அழைத்தால் வராமல் போவேனா? நிச்சயம் உன் மடியில் அமர்ந்து உனக்கான ஆறுதலை சொல்லி உன்னை முன்னேற்றுவேன். உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய இந்த வாராகி துணை இருப்பேன். நிச்சயம் நீ நான் பார். எப்பயுமே உன்னுடைய அருகிலேயே இருந்து இந்த வாராகி துணை இருந்து உன்னை காப்பாற்றுவேன். உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். கவலைப்படாதே, தைரியமாக இரு. நான் இருக்கிறேன். உனக்கு இந்த வாராகி துணை இருக்கிறது. உனக்கு அரவணைத்து உனக்கு தேவையான அனைத்தையும் தந்து உன் வாழ்க்கையை அழகாக அமைத்து தருவேன். கவலையா இல்லாமல் தைரியமாக இரு அம்மா. ஜெய் வாராகி.